அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க, மீதி எல்லாத்துக்கும் அப் டு 28% வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது, ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது. காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ கிரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியா பூரா சேர்த்து நீங்கள் ஏற்றி விட்டாலும் சந்தோஷம்.
ஸ்டேட் வாரியா டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சரி.
ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியாக வைக்காதீங்க. ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
வணக்கம் மேடம், நான் தமிழ்நாடு ஹோட்டல் அசோசியேஷன் ஹானரரி பிரசிடெண்ட்டாக இருக்கிறேன். FHRI star ஹோட்டலுக்கு சதர்ன் ஸ்டேட் ஃபுல்லாக வைஸ் பிரசிடெண்ட்டாக இருக்கேன் மேடம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நான் உங்களுக்கு ரொம்ப thank பண்ணணும். இந்த கொரோனா டைமில் எஃபெக்ட் ஆனது ஏர்லைன்ஸும் ஹோட்டல்ஸும் அண்ட் ரெஸ்டாரண்ட்ஸ் தான். நீங்கள் அந்த பேங்க்கில் அந்த ஸ்கீம் இமீடியட்டாக கொண்டு வரலைன்னா நம்ம ஹோட்டல்ஸும் போயிருக்கும், ரெஸ்டாரண்ட்டும் போயிருக்கும். We lost our tourism also. இப்போ எங்களுக்கு இஷ்யூஸ் வந்து ரெண்டே ரெண்டு இஷ்யூஸ் தான் மேடம். ஒரு 6 வருஷத்துக்கு 10 வருஷத்துக்கு முந்தியெல்லாம் பேங்க்குக்கு ஒரு லோனுக்கு போகணுன்னா ஃபஸ்ட்டு ஒரு மேனேஜரை போய் பார்க்கணும். நாங்களே ஒரு பெட்டிஷன் அப்ளிகேஷன் எல்லாம் கொடுக்கணும். ஒரு 2 மாதம் நடக்கணும். அப்புறம் 2 மாதம் கழித்து அவர் ஏஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் ஏஜிஎம்மை ஒரு மாதம் நடந்தால் அப்புறம் டிஜிஎம்மை பார்க்க சொல்லுவார். அப்புறம் 3 மாதம் கழித்து ஒரு 300% கொலாட்டில் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொல்லுவார். ஆனால் இன்றைக்கி எங்களை பேங்க்காரங்க துரத்துறாங்க. நாங்கள் பேங்க்குக்கு போய் 6-7 வருஷம் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ சர்வீஸ் கொடுக்குறாங்க. Really really I am appreciating the bank people. We get fantastic service today from the bank. Funds are available. எங்களுக்கு ஒரே ஒரு இஷ்யூ தான் மேடம். அது உங்கள் பக்கத்தில் இருக்கிற எம்எல்ஏ எங்களுடைய ரெகுலர் அன்னபூர்ணா கஸ்டமர், வர்றப்பெல்லாம் சண்டை போடுறாங்க அந்த அம்மா கடையில். ஏன்னா எங்களுக்கு நீங்கள் ஸ்வீட்டுக்கு 5% வச்சுருக்கீங்க, ஜிஎஸ்டி இன்புட் கொடுக்குறீங்க. ஃபுட்டுக்கு 5% வச்சுருக்கீங்க, இன்புட் கிடையாது. இந்த காரத்துக்கு 12% வச்சுருக்கீங்க. அடுத்தது பேக்கரியில் பார்த்தீங்கன்னா ப்ரெட்டும் பன்னும் விட்டுட்டீங்க, மீதி எல்லாத்துக்கும் அப் டு 28% வச்சுருக்கீங்க. இந்த அம்மா வர வேண்டியது, ஜிலேபி சாப்பிட வேண்டியது, அடுத்தது காஃபி கொடுக்கணும், காரம் வேணுங்கிறது.
காரத்துக்கு 12ன்னு சொன்னால் உடனே சண்டைக்கு வர்றது. இது டெய்லி எங்களுக்கு நடக்குது பிரச்சனை. ஒரே பில்லில் ஒரு ஃபேமிலிக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஜிஎஸ்டி போட்டு கொடுக்கறது கஷ்டமாக இருக்குது. ஒரு பன்னுக்கு ஜிஎஸ்டி கிடையாது. பன்னுக்குள்ளே ஒரு க்ரீம் வச்சுட்டு அதுக்கு 18% ஆயிடுது. கஸ்டமர் என்ன சொல்கிறாரு, நீ க்ரீமையும் ஜாமையும் கொண்டா நானே வச்சுக்கிறேங்க. கடை நடத்த முடியல மேடம். அதனால் ஒன்றா எல்லாத்துக்கும் ஒரே மாதிரி ஜாஸ்தி பண்ணிடுங்க, இல்லைன்னா இன்னொன்று இதே அம்மா வந்து உங்கள் எம்எல்ஏ அம்மா தான் இதெல்லாம் பண்ணுறதுங்க. அவங்க எங்கள் தொகுதியில் இருக்காங்க. கடையில் வந்துட்டு வடநாட்டில் அதிகம் ஸ்வீட்டு சாப்பிட்றாங்க, அதனால தான் அம்மா இங்கே அதுக்கு 5%-ஓ காரத்துக்கு 12 பண்ணிட்டாங்கங்கிறாங்க. நான் சொன்னேன், இல்லைங்க அப்படியெல்லாம் இல்லை, தமிழ்நாட்டில் ஸ்வீட்டு காரம் காஃபி அப்படி தான் போகும். அதனால் தயவு செஞ்சு அதை கொஞ்சம் கன்சிடர் பண்ணுங்க மேடம். இன்னொரு இல்லைங்க மேடம், இந்தியாவுக்கு பூரா சேர்த்து நீங்கள் ஏற்றி விட்டாலும் சந்தோஷம், ஒரே மாதிரியே பண்ணுங்க, தனித்தனியாக வைக்காதீங்க.
ஸ்டேட் வாரிய டாக்ஸ் போடுறது இல்லைங்க. ஆ ஆ சரி சரி சார்.
ஏன்னா வீடு ஒரு ஃபேமிலி வந்து கம்ப்யூட்டரை திணறுது மேடம் பில் போடுறது. அதுவும் அந்த ஜிஎஸ்டி ஆஃபீஸருக்கு இன்புட் கிரெடிட் எடுக்கிறப்போ ஒரே கிச்சனில் தான் எல்லாம் பண்ணுறாங்க. இன்புட் எடுக்கிறப்போ அதே கேஸு, அதே ஸ்வீட் மாஸ்டரு, அதே கடலை மாவு, அதே மைதா மாவு, இன்புட் எப்படி மேடம் எடுக்க முடியும்? அதில் ஆஃபீஸர்ஸ் திணறிடுறாங்க. ஸோ அவங்களுக்கும் ஹெல்ப் பண்ணணும் நம்ம.
சார்
இன்னொரு விஷயம், ஹோட்டல்ஸ் மேடம் ஆல்ரெடி சொல்லிட்டேன், இருந்தாலும் சொல்கிறேன். ஒரே ஒரு நாள் மேடம் 7500 ரூபா ஹோட்டல் ரூமில் பில்லு போட்டுட்டோம்னா உடனே 5லேருந்து 18% ஆகிடுது மேடம் ரெஸ்டாரண்ட்டில். இப்போ ஹோட்டலுக்குன்னு மெனு கார்டெல்லாம் டேரிஃப் கார்டு யாரும் அடிக்கிறது இல்லை. மேக் my trip தான் அதை நிர்ணயம் பண்ணுறாங்க ஹோட்டல் ரூமு. வருஷத்தில் பார்த்தீங்கன்னா ஏதோ ஒரு அன்னைக்கு சீசன் இருக்கும், திருச்செந்தூரில் சூரசம்மாரம், ஒரு ரூமில் 10 பேர் படுத்துக்கிறாங்க. ஸோ அப்போ வந்து ஒரு 7500 ரூபா போடுறாங்க. இல்லை ஒரு ஹோட்டலில் எக்ஸ்ட்ரா பெட்டு போட்டால் 1000 ரூபா போடுறாங்க. அதுக்குன்னு ஸ்டார் கேட்டகரி இருக்குது மேடம், அந்தந்த ஸ்டாருக்கு தகுந்த மாதிரி டேக்ஸ் இருக்கட்டும். ஒரே ஒரு நாள் 7500 ரூபா போட்டதுக்கு வருஷம் பூராத்துக்கு 18% அந்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போடுறாங்க. அது நியாயமான ஒரு விஷயம் இல்லை மேடம். டெஃபினட்டாக ஒரு மாலில் யாரோ ஹோட்டல் நடத்துகிறாங்க மேடம், அந்த மால்காரர் கீழே வைக்கிற எல்லா ஃபுட் அவுட்லெட்டுக்கும் 18% ஜிஎஸ்டி வருது. ஏன்னா அவங்க ரெண்ட்டுக்கு எடுத்து யாரோ நடத்துகிறாங்க, ஹோட்டல் யாருதோ. அதை கொஞ்சம் நீங்கள் கன்சிடர் பண்ணுறாங்க madam. Thanks for listening madam.
அடுத்தது மிதுன் சார் பேசுகிறோம். சார், அசோசியேஷன்ஸ் வந்து மேடம் ஒரு 2-3 கொஸ்டின்ஸ் வரைக்கும் எடுக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எல்லாருமே கொஞ்சம் உட்காந்தா நல்லாயிருக்கும்.
வணக்கம் மேடம், நான் பவர்லூம் இண்டஸ்ட்ரியிலேருந்து பேசுகிறேன். நான் தொழில் ரொம்ப நலிவடைஞ்சிட்டே போயிட்டுருக்குது. அதுக்கு சொல்யூஷன் நாங்கள் பல முறை தேடி இருக்கிறோம். இப்போ ஒரே ரெண்டு சொல்யூஷன் மட்டும் நாங்கள் சொல்லிடுறோம். இருக்கிற பவர்லூமை எங்களை அப்கிரேடேஷன் பண்ணுறதுக்கு சென்ட்ரல் கவர்மெண்ட் எங்களுக்கு ஒரு மானியம் கொடுக்கணும். விசைத்தறிக்கு தனி ரக ஒதுக்கீடுங்க. ஏன்னா கைத்தறிக்கு ஒரு ரக ஒதுக்கீடு ஒன்று இருக்குது. இப்போ ஆட்டோவில் ஒரு பக்கம் நாங்கள் போகும்போது விசைத்தறி ஒரு ரக ஒதுக்கீடு இல்லை. இது ரெண்டும் வந்தால் ஓரளவுக்கு நாங்கள் தப்பிச்சிருவோம். அடுத்தது பார்த்திங்கன்னா இ மார்க்கெட்டிங் எங்களுக்கு இல்லை. வீவர் வந்து ஜாப் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறோம், மாஸ்டர் இருக்கோம். இ மார்க்கெட்டிங் ஒரு போர்ட்டல் ஒன்று பண்ணி கொடுத்தா நல்லாயிருக்கும். அது E marketing madam.
ONDC இருக்குங்களே,
Madam, ONDC நாங்கள் உள்ளே போய் பண்ண முடியல. எங்களுக்கு தனியாக ஒன்று இருந்தால் நல்லாயிருக்கும்.
ஏன் ஓஎன்டிசியில் போக முடியல? அதுக்கு வரக்கூடிய கஷ்டத்தை சொல்லுங்க, அதை ஈஸி பண்ண விடுவோம். நீங்கள் எல்லாருக்கும் அவங்கவுங்க ஒரு சென்டர் கிரியேட் பண்ணிட்டீங்கன்னா எத்தனை டிஜிட்டலாக இருந்தாலும் அந்த சிஸ்டம்ஸ் ஒன்று ஒன்று பேசினா தானே உங்களுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகும்.
ஓகே மேடம். இல்லை, நாங்கள் எங்களுக்கு இ மார்க்கெட்டிங் வந்து ஒரு டெக்ஸ்டைல் பண்ணி கொண்டு ஓஎன்டிசி ஜெம்மோடு நாங்கள் கனெக்ட் பண்ணுற மாதிரி ஒரு ஐடியா வச்சுருக்கிறோம் மேடம். அதோட டிப்ளாய்மெண்ட் பண்ணிவிட்டு நாங்கள் ஒரு இது உங்களுக்கு காட்டுறோம். அது ஒன்று. அதே மாதிரி எங்களோட நீண்ட நாள் கோரிக்கை 1/7/2017லேருந்து 31/7/2018 வரை எங்களுக்கு வீவர்ஸ்க்கு வந்து இந்த ரீஃபண்ட் வரலைங்க மேடம். மேன்மேடு ஃபைபருக்கு வந்து 18% எடுத்தோம், 5% சேல்ஸ் பண்ணோம். அப்புறம் 12% பண்ணாங்க, மீதி 5 பண்ண இல்லை. அந்த 13 மாதம் ரீஃபண்டு வரல. அது பார்த்திங்கன்னா எங்களோட பெரிய வாழ்வாதாரமே எங்களுக்கு அது போயிருச்சு. நீண்ட நாளாக உங்கள்கிட்ட கோரிக்கை வச்சுருக்கிறோம். அந்த கோரிக்கையை பரிசீலனை பண்ணி எங்களுக்கு கொடுக்கணும்.
எந்த scheme
Problem madam, man-made fibre viscose வந்து 18% நூல் எடுத்தோம், சேல்ஸ் 5 பண்ணோம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் ஜிஎஸ்டி வந்து ஆரம்பத்தில் 13 மாதம் எங்களுக்கு ரீஃபண்ட் இல்லைன்ட்டாங்க. 1/8/2012 தான் ரீஃபண்டு கொடுத்தாங்க.
இன்னைக்கு மனு கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்குறேன் மேடம்.
சரி, விட்டுருங்க.
Okay, thank you.
இப்போது ஓகே, நேரம் கருதி இப்போது அசோசியேஷன் ஹெட்ஸில் அப்படியே கொஞ்சம் வெயிட் பண்ணிங்கன்னா பரவாயில்ல. ஏன்னா மேடம் இன்னொரு 2 நிமிஷத்தில் கிளம்பிடுவாங்க. ஸோ அதுக்கப்புறம் வெளியே போகலாம். ஸோ கொஞ்சம் அமர்ந்தால் பரவாயில்ல. Okay sir, on behalf of Coimbatore associations, I like to thank our Honorable Finance Minister for allotting time and patiently hearing all the issues of our MSMEs. Thank you very much, ma'am. I like to thank our beloved MLA ma'am for arranging such a nice meeting with the Finance Minister. I like to thank all the officials from the Government of India, New Delhi, who have come here, traveled, sat patiently, heard our issues. I am really grateful and hope MSME will grow under your guidance, ma'am. Thank you very much, ma'am. Thank you.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
Taste Daily. Taste the Daily.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.